சரி, உங்க கருத்தை சொல்லுங்க. ஏன்னா அது நல்ல விஷயம் வந்து கேட்போம். சொல்லுங்க சொல்லுங்க.
வெப்பமயமாகறத பத்தி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், தடுக்கலாம்னு.
சரி.
அடுத்து செம்மரத்தோட யூஸ் ஒண்ணு சொல்றேன் ப்ரோ. ஜப்பான்ல பார்த்தீங்கன்னா, ஸ்கேனிங் ரூம் இருக்குதுல்ல, நம்மளெல்லாம் எக்ஸ்ரேவுக்கெல்லாம் போவோம்ல.
சொல்லுங்க. ஆமா, சரி.
அங்க போகையில இந்த சந்தன இத மொபைல் சைஸ் அளவுக்கு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போவாங்களாமா.
சொல்லுங்க.
அதோட ரேடியேஷன் வந்து நம்மள விட அவங்களுக்கு அதிகமா பாதிக்கும். ஏன்னா நம்ம ஒரு தடவ தான் போவோம். அவங்க அதிலேயே வாழ்றவங்க கிட்டத்தட்ட. அந்த 8 ஹவர் ஒர்க்குன்னா 8 மணி நேரம் அங்கே தான் வேல இருப்பாங்க. அந்த கதிர்வீச்சா அது உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்காமா செம்மரத்துக்கு.
செம்மரத்துக்கு. ஓகே.
ஆமா ப்ரோ. அதே மாதிரி இந்த நம்ம இதுல வந்து கதிர்வீச்ச தடுக்கிறதுக்கு யூஸ் ஆகாதனால செம்மரம் வைக்கையில. பாதுகாப்பு இல்லைன்னு நினைப்பாங்க.
அண்ணா நான் கமாண்ட படிச்சுட்டு தான் இருக்கேன். முருகன் நான் கமாண்ட் படிச்சுட்டு தான் இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். ஜிஜி மோகன் கமாண்ட் போட்டிருக்காங்க. அடுத்து நீங்க கமெண்ட் தம்பி கமாண்ட படி. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, படிக்கிறேன். என் பக்கத்துல இருக்கிற பேர் ரகுபதி, ஓகேங்களா? ஆன் ஸ்கிரீன்ல இன்னொரு ஸ்கிரீன்ல இருக்கிற முயல் சின்னத்துல இருக்கிறவர் வந்து ரகுபதி அவர் பேர், ஓகேங்களா? அவர் ஒரு விவசாயி, விவசாய சம்பந்தப்பட்ட தகவலை சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஓகேங்களா? ப்ரோ விவசாயத்தை பத்தி கேட்கலாம் யாரும் நேரம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்ல விஷயம். கிளுகிளுப்பா சொல்லுங்க அப்போ.
ம். ப்ரோ ஒரு சின்ன இதா கேட்கிறேன்.
கிளுகிளுப்பா பேசுங்க.
உங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி வாரத்துக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க?
இவ்வளவு கஷ்டமான கேள்வியா இருக்கு. பாஸ். இந்த கேள்விக்கு எனக்கு பதில் கிடையாது.
ரொம்ப சிம்பிள் தானே ப்ரோ. வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ரூ. 20 செலவாகும்ல உங்க வீட்டுக்கு காய்கறி மட்டும்.
ஒரு வாரத்துக்கு ஒரு 500 ஆயிரும் கண்டிப்பா. ஏன்னா காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் மீடியம் தான்.
சிட்டில இருக்கிறவங்களுக்கு 500 வரைக்கும் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியா செலவுனாலும் ரூ. 20 ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சமா நான் சொல்றது. அந்த இத கூட நம்ம வந்து ஓனா வச்சு பண்றதுக்கு ஐடியா கிடைச்சதுன்னா நீங்க பண்ணுவீங்களா?
வாரத்துக்கு
அதாவது இன்னைக்கு சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நெறைய பேத்துக்கு தெரியும்.
புரியல.
அப்படி இருக்கையில உங்களுக்கு தேவையான ஒரு சில காய்கறிகள நீங்களே உற்பத்தி பண்ணலாம்னா, அத பண்ணுவீங்களா? மாட்டீங்களா?
பண்ணலாம், பட் வாடகை வீட்டுல பண்ண விட மாட்டாங்களே.
வாடகை வீட்லயும் பண்ணலாமே ப்ரோ. நீங்க வெளியில கொஞ்சமாவது ஸ்பேஸ் இருக்கும்ல. சிட்டிக்குள்ள விட்டுருங்க.
வீட்டு ஓனர் துரத்தி விட்டு அடிக்கிறாரு.
நம்ம ஏரியாவுல
வீட்டு ஓனர் துரத்தி விட்டு அடிப்பாரு.
கொஞ்சம் வெளியில இருக்கிற ஏரியாவா இருந்தா காம்பவுண்டுக்குள்ள கூட ஒரு சில பைகள்ல வச்சு, கவர்ல வச்சு வளர்த்தலாம் ப்ரோ ஒரு சில காய்கறிகள்.
Okay okay. அப்படி என்னென்ன காய்கறி வைக்கலாம் சொல்லுங்க ஒரு ஐடியா சொல்லுங்க.
தக்காளி வைக்கலாம் ப்ரோ.
தக்காளி வைக்கலாம். தக்காளி தொட்டில வளருமா?
வளரும் ப்ரோ. கண்டிப்பா வளரும். தேவையான சத்து குடுக்கணும். அதாவது சத்துன்னா, ஒரு சில இது நீங்க சும்மா மண்ணுல மண்ணு போட்டு தொட்டிலயோ, இல்லாட்டி இதுலயோ கவர்லயோ போட்டு வச்சாலும் வளர்த்தலாம். இல்லாத பட்சத்துக்கு இது உங்கனால மண்ணு கிடைக்காது சிட்டியில இருக்கிறவங்கன்னு சொல்றாங்கன்னா கூட, தனி காம்பவுண்ட் வீடா இருந்துச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த டீ தூள் வேஸ்ட் இருக்குதுல்ல,
ஆ.
அந்த வேஸ்ட்ட போட்டு கூட நீங்க வளர்த்தலாம். அதாவது டீ கடையில இருக்கிற டீ தூள வேஸ்ட்ட கலெக்ட் பண்ணி கூட, அதையும் பிளஸ் தென்னை நார் கழிவையும் போட்டு வளர்த்தலாம். நல்லா சத்தானதாவும் இருக்கும்.
இப்ப கிடைச்சது அது ஓகே. தென்னை நார் கழிவு. அது இப்ப கிடைக்கல, கிடைக்குது, உரக்கல்ல கிடைக்குதுல்ல?
உரக்கடையில கிடைக்கும். இது நர்சரியில எல்லாத்துலயுமே கிடைக்கும். நாத்து பண்ணை, மரக்கன்று இதெல்லாம் விற்கிற கடைகள்ல கூட, அதாவது நர்சரியில கூட இன்னைக்கு கிடைக்கும். அதை வச்சு பண்ணலாம் ப்ரோ.
கவர்மெண்ட்ல கூட ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? கவர்மெண்ட்ல, நகராட்சி மாநகராட்சில.
கவர்மெண்ட்ல சப்சிடியில குடுக்குறாங்கங்க. அதாவது மானியத்தோட குடுக்குறாங்க. ஃப்ரீயா கிடைக்குதான்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா, மீன் நீங்க நெறைய பேர் மீன் யூஸ் பண்ணுவோம்.
ஆ.
அந்த மீன் வேஸ்ட், அதாவது குடல் இதையெல்லாம் கழிச்சு இது பண்றாங்கல்ல, அதே வெயிட்டுக்கு அதை வாங்கி அதே வெயிட்டுக்கு நாட்டு சர்க்கரை இருக்குதுல்ல, நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு 20 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட பஞ்சாமிர்த வாசம் வரும். டெய்லி ஆனால் ஓப்பன் பண்ணி மூடணும். ஃபஸ்ட்டு ஒரு 5-6 நாளைக்கு ஸ்மெல்லு இருக்குது, கெட்ட வாடை தான் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடும், பஞ்சாமிர்த வாசம் வரும். அனுபவபூர்வமாக நான் பண்ணினது. இது வந்து 70% பூச்சி இது பயிர் ஊக்கியாகவும்.